அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்றிரவு மஞ்சுவை நினைக்காமல் மகியால் இருக்க முடியவில்லை. மஞ்சுவோ அவள் வீட்டில் தனியே உறங்கிக் கொண்டிருக்கிறாள். மறுநாள் மகி சிக்னலில் நின்றிருக்க மஞ்சு வரவில்லை. அன்றிரவு மஞ்சுவையே நினைத்து கொண்டிருந்தான் மகி. எப்படியும் மஞ்சு வருவாள் என்கிற நம்பிக்கையுடன் மகி சிக்னலில் நின்றிருக்க, அடுத்த சில நிமிடங்களில் அங்கு வந்த மஞ்சு மகியை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அவன் முன்புறம் நின்று கொண்டாள். திடுமென ஒருவன் மஞ்சுவின் பின்புறத்தை தட்டிவிட்டு போக, தட்டியது மகிதான் என நினைத்து சற்றும் யோசிக்காமல் மகியை பலாரென அறைந்தாள் மஞ்சு. அதிர்ந்து போன மகி சைகையின் மூலம் தட்டியது நான் இல்லை என கூறி தட்டியவனை காண்பிக்க, அவன் மஞ்சுவை பார்த்து ஜாலியாக சிரித்துவிட்டு போனான். தவறு செய்துவிட்ட வேதனையில் பரிதாபத்துடன் மகியை பார்த்தாள் மஞ்சு. அதையும் தாண்டி மகியும் தன்னைப் போல்தான் என்பதை உணர்ந்தவள் அதிகமாக வருந்தினாள். தவறு மஞ்சுவின் மீது இல்லை என்பதை மகியும் புரிந்து கொண்டான்.